ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு முக்கால் கப் வேர்க்கடலை, ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, தேங்காய், வெல்லம், ரெண்டு ஏலக்காய். இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம இப்போ இந்த வேர்க்கடலையும் ஏலக்காவும் பொட்டுக்கடலையும் அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு பேன் வச்சு ஒரு கால் கால் டம்ளர் தண்ணியும் இந்த வெல்லத்தையும் போட்டிருக்கோம். நல்லா வெல்லம் கொதித்த பிறகு வடிகட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பேனில் இருந்த வெல்லத்தை வடிகட்டிக்கிட்டோம். இப்போ நம்ம வேர்க்கடலை பொடியை போட்டுக்கலாம். அப்படியே ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கலாம். இது ஒரு கிளறு கிளறி கட்டியானோடனே இறக்கிடலாம். இப்போ நம்மளோட பூரணம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு ஆற வச்சுக்கலாம். அடுத்து மாவு பிசைஞ்சிக்கலாம். வேர்க்கடலை பூரணம் சூப்பராக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கப்பால் நான் மூணு கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதால் ஒன்றரை கப்பு மாவு போட்டுக்குவோம். ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு ஸ்பூன் சால்ட்டு, ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை, உப்பு போட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம இந்த மாவில் ஊற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். ஒரு சில மாவு தண்ணி நிறையா இழுக்கும், ஒரு சில மாவு ஒன்றரை ஒன்றுக்கு ஒன்றரை தான் இழுக்கும். பார்த்துக்கலாம் எப்படி கிடக்குன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மாவை பிசைஞ்சாச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி இப்போ இப்போ நம்ம உருண்டை பண்ணி பூரணை உள்ளே வச்சுக்கலாம். என்னோடய ஃபோன் ஸ்டாண்டு உடஞ்சிருச்சு பாப்பா. இப்போ இது மாதிரி வச்சு நம்ம ஒரு இலை வச்சு மேலே இப்படி அமுத்திட்டோம்னா ரவுண்டாக வந்துடும். இப்படி மூடி வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி சுட்டுருச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா நம்ம இந்த இலையில பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ மூடிக்கலாம்.